Hi friends, நம்ம ஸ்கூலில் 10th முடிச்சதுக்கப்புறம் சில பேர் பாலிடெக்னிக் சேர்றதுக்கு போவோம். அப்போது நம்மளுக்கு மாற்றுச் சான்றிதழ் TC கேட்பாங்க. அதுக்கு தான் இந்த லெட்டர் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மாற்றுச் சான்றிதழ் வேண்டி விண்ணப்பம் பார்க்கலாம். மாற்று சான்றிதழ் வேண்டி விண்ணப்பம். பள்ளியில் இருந்து பல் தொழில்நுட்ப கல்லூரி பாலிடெக்னிக் காலேஜ் சேர்வதற்கு. அனுப்புனர் வி. கோபால், 64, பொன்னகர், திருநெல்வேலி. பெறுநர் தலைமை ஆசிரியர் அவர்கள், க. வி. அரசு மேல்நிலைப் பள்ளி, திருநெல்வேலி. மதிப்பிற்குரிய ஐயா. பொருள்: மாற்று சான்றிதழ் வேண்டி விண்ணப்பித்தல். வணக்கம். நான் தங்கள் பள்ளியில் 2023-2024 ஆண்டு 10ஆம் வகுப்பு படித்து தேர்ச்சி பெற்று உள்ளேன். மேல் படிப்பிற்காக பல் தொழில்நுட்ப கல்லூரியில் சேர உள்ளேன். ஆகையால் தயவு கூர்ந்து எனது மாற்றுச் சான்றிதழ் வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தங்கள் உண்மையுள்ள மாணவன் கோபால். திருநெல்வேலி, 15/5/2024.